Selva Tamil Kural சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு பதிவில் உங்களை பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேங்க. எப்போவுமே வேலை வேலை அப்படின்னு இருந்தால் எப்படி, நமக்கும் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுதில்ல. ஓய்வு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினப்போம். பெரும்பாலும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு நல்ல திரைப்படம் பார்க்கலாம், நல்ல ஒரு திரை இசை கேட்கலாம், நல்ல திரைப்பட பாடல்கள் பாடலாம் அப்படின்னு நம்ம நினப்போம், ஆசைப்படுவோம். வாரம் முழுக்க வேலை பார்த்தா கூட ஒரு நாள் நம்ம கொஞ்சம் ஓய்வாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம எல்லாருமே வந்து திரைப்படங்களை ஒரு முதல் தேர்வாக நம்ம வைப்போம். ஒரு படத்துக்கு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு. அந்த மாதிரி அடிப்படையில் சில திரைப்படங்கள் இப்போ வந்து மக்களுடைய மனதில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல கதை அம்சம் உள்ள படங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெரும்பாலும் திரையரங்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, தொலைக்காட்சியிலேயோ தொலைபேசியிலேயோ நம்ம பார்த்துடுறோம். இருந்தாலும் கூட நல்ல கதை அம்சம் உள்ள படங்களை நம்ம திரையரங்கில் போய் பார்க்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கி நம்ம மக்கள் எல்லார்கிட்டையுமே இருக்குது. அந்த அடிப்படையில் இப்போது சமீபத்தில் வந்த படம் நம்மளுடைய தீபாவளி திருவிழாவிற்கு வெளிவந்த படம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பைசன், அந்த படத்தை சொல்லலாம். இதில் வந்து என்ன கதை அம்சம் அப்படின்னு சொன்னால் மாரி செல்வராஜ் இயக்குனர் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஏற்கனவே அவர் நிறைய திரைப்படங்களை ந இயக்கியிருக்கார். அதில் குறிப்பாக சொல்லணுன்னா வாழை படம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பரியேறும் பெருமாள், இப்படி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அது எல்லாம் சமூகத்தில் ஏதோ ஒரு சில மாற்றங்களை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் இருந்துச்சு. நம்ம சமூகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எதையுமே வந்து நல்ல விதமாக பார்த்தா கண்டிப்பாக நமக்கு நல்ல விஷயங்கள் தான் அதில் வந்து புலப்படும். அப்படி இருக்கும்போது இந்த பைசன் படத்தில் யார் நடிச்சிருக்கா அப்படின்னா நம்ம நடிகர் விக்ரமினுடைய மகன் துருவ் நடிச்சிருக்காரு. ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பண்டைய தமிழர்களினுடைய பாரம்பரிய விளையாட்டு கபடி, அந்த விளையாட்டை மையப்படுத்தி இந்த திரைப்படம் வந்து முழுவதுமாக எடுத்திருக்காங்க. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள்கிட்டையா இருக்கட்டும், இளைஞர்கிட்டையா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. எல்லாம் விளாண்டாங்க அப்படின்னு சொன்னால் தொலைபேசியில் தான் விளையாடுறாங்க. அவங்களுடைய நண்பர்களும் தொலைபேசியில் தான் இருக்காங்க. எதுவுமே வந்து நேரில் உரையாடுறதோ நேரில் விளையாடுறதோ இல்லாமல் ஆகிப்போச்சு. அதான் பாரதியார் அன்னைக்கே சொன்னார், காலை முழுவதும் நல்ல படிப்பு நல்ல கனிவு தரும் ப நல்ல விளையாட்டு, மாலை முழுவதும் நல்ல கனிவு தரும் விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இன்றைக்கி நம்ம விளையாட்டுக்கான ஒரு விஷயமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக விளையாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடாக இருந்தால் கூட ஒரு எத்தனை தோல்விகளை தாண்டி ஒரு மனிதன் அந்த வெற்றியை அடைகிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கு. எல்லா மனிதர்களும் வெற்றியை அடைகிறதுக்கு முன்னாடி நிறைய தோல்விகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப இயல்பான கதாபாத்திரத்தில், கதை களத்தில் கொண்டு போயிருக்காங்க. எந்த ஒரு வெற்றி பெற்ற மனிதரும் அவங்களுடைய வெற்றி அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. பல தடைகளை தாண்டி, பல சமூக கோட்பாடுகளை தாண்டி தான் அந்த வெற்றி வந்து இருக்கும். ஆனால் நமக்கு சமூகத்துக்கு தெரிறது அந்த மனிதர்களினுடைய வெற்றி மட்டும்தான். அவங்க உண்மையாகவே உடலளவிலையும் மனதளவிலையும் எவ்வளோ காயப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ ஒடுக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி இந்த படம் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது எந்த மனிதனாக இருந்தாலும் தோல்விகளும் இருக்கும், அவமானங்களும் இருக்கும், அடக்குமுறைகளும் இருக்கும். அதை எப்படி எதிர்கொள்வது? அந்த தகப்பனாக வந்திருக்கக்கூடிய கதை, அதாவது நம்ம துருவினுடைய அப்பாவாக அதில் வந்து முருகேசன் அப்படிங்கிற நம்ம நடிச்சிருக்காரு நடிகர். ரொம்ப சிறப்பாகவே அந்த அப்பாவாகவே வாழ்ந்திருக்காரு. ஒரு அப்பாவிற்குரிய பொறுமை, அப்பாவிற்குரிய அன்பு, அப்பா ஒரு அப்பா அப்படிங்கிறவர் வந்து அம்மாவையாகவும் அம்மாவாகவும் இருந்து அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும், அந்த குழந்தைய எப்படி வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற அவருடைய தவிப்பு, பரிதவிப்பு எல்லா பெற்றோர்கள்கிட்டையும் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பரிதவிப்பு தான். இந்த சமூகத்தில் எப்படி நம்ம பிள்ளையை பாதுகாத்து நம்ம பிள்ளையை வெற்றி பெற வைக்கிறது அப்படிங்கிறது. அதனால கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயம் எடுத்துக்கிறணும் போனோம் அப்படின்னா பைசன் வந்து ஒரு சிறந்த திரைப்படமாக இருக்குது. கண்டிப்பாக மாணவர்கள்கிட்டையும் இளைஞர்கள்கிட்டையும் ஒரு எழுச்சியையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும். நல்ல விதமாக நம்ம எடுப்போம், நல்ல விதமாக நம்ம பார்த்துக்குவோம். கண்டிப்பாக நம்மளுடைய உள்ளத்திலும் நம்மளுடைய எண்ணத்திலும் ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை விடாமுயற்சியாக செஞ்சு நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இந்த படம் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு பொழுதை கழித்த மாதிரியும் இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய பதிவை கேட்ட என்னுடைய அன்பு சொந்தங்கள், நட்புகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பிற்குரிய செல்வா. நன்றி, வணக்கம்.